News 7 Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தி நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட 30 நாட்கள்ல தமிழகத்தில் தேர்தல் வரும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தொண்டர்கள் மத்தியில் பேசியிருக்கிறாரு. முதல் கட்டத்திலேயே தமிழகத்தில் தேர்தல் என எப்படி தெரியும் முதல்வருக்கு அப்படிங்கிற கேள்வியோடு தான் இன்றைய நிகழ்ச்சி இன்றைக்கு பயணிக்க இருக்கிறது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலிருந்து திரு வெற்றிவேல் இணைகிறாரு. வணக்கம். தேர்தல் தேதி அறிவிச்சு 30 நாள்ல தமிழகத்துல தேர்தல் வரும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய தொண்டர்கள் மத்தியில பேசி கொண்டிருக்கிறாரு. எப்படி தெரியும் 30 நாள்ல எலெக்ஷன் வரும் அப்படிங்கிறது முதலமைச்சருக்கு?
ஊருக்கே தெரியும். ஏற்கனவே நாங்கள் பல முறை சொன்னது தான், மத்திய அரசாங்கத்தினுடைய எடுபிடி அரசாங்கம் தான் இதுன்னு. இப்போ ஊரறிய வந்து ஒரு கூட்டணியாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க தேர்தல் தேதி அறிவித்து 30 நாளில் தேர்தல் வருது, 29 நாளில் தேர்தல் வருது, அது ரொட்டீன் அது. ஆனால் எனக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சொல்கிறது அது பாருங்கள், பல சந்தேகங்கள் எல்லா வகையிலையும். எங்கள் துணை பொதுச்செயலாளர் மாதிரி தேர்தல் கமிஷனில் காசு கொடுக்க முயன்றார் சொல்லி ஒரு கேஸ் போட்டாங்க ஆரம்பம். அதற்கப்புறம் பாருங்கள், ஒன்றுமே இல்லாத இப்போ சொல்கிறாங்க எம்எல்ஏ எம்பிலாம் நிறைய அதிமுக கிட்ட தான் இருக்குது, எங்ககிட்ட இல்லைன்னு சொல்கிறாங்க. அன்றைக்கி அதே நான் அதிமுகவில் நாங்கள்லாம் இருக்கும்போது, துணை பொதுச்செயலாளர் அவர் இருக்கும்போது, சின்னம்மா முதலமைச்சர் இப்போ பொதுச் செயலாளராக இருக்கும்போது, அன்றைக்கி எங்ககிட்ட எம்எல்ஏ எம்பி தான் ஜாஸ்தி இருந்தாங்க. ஆனால் அதுக்குள்ளே வந்து ரெண்டு சின்ன ஃப்ரீஸ் பண்ணி, சின்னத்தை ஃப்ரீஸ் பண்ணி ரெண்டு சின்னமாக கொடுத்தாங்க. ஸோ தேர்தல் கமிஷன் மத்திய அரசாங்கனுடைய ஏஜென்ட்
தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது ஒரு தனிப்பட்ட சுதந்திரமான ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி.
அப்படி நினச்சிக்க வேண்டியது தான் நம்ம.
ஆனா அதை எப்படி ஒரு முதலமைச்சர், ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சருக்கு அவங்க வந்து எல்லா இன்ஃபர்மேஷனையும் கொடுப்பாங்கன்னு நீங்க குற்றச்சாட்டு சொல்றீங்க?
இல்லை சார், அதான் சொல்கிறேனே, இது இவ்வளோ நிகழ்வில் சொல்கிறேன். அதே மாதிரி அப்புறம் அந்த பிரச்சனை தீர்ந்து ஓபிஎஸ்ஸும் இபிஎஸ்ஸும் கை கொடுத்த மறுநாள் கை கொடுக்குனாங்களே எல்லாரும், நம்ம மாடு பேரம் பேசுகிற மாதிரி மறுநாள் வந்து உடனடியாக தேர்தல் அனௌன்ஸ் பண்ணி சின்னத்தை அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு தேர்தல் அனௌன்ஸ் பண்ணுறாங்க மறுநாளே. ஏன்னா வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை கோர்ட்டுக்கு போகக்கூடாதுன்னு. ஸோ தேர்தல் கமிஷன் இவங்க மத்திய அரசினுடைய ஏஜென்ட்டு, தேர்தல் கமிஷன் மத்திய அரசினுடைய, அதுவும் மத்திய அரசினுடைய ஏஜென்ட்டு. அதனால ரெண்டு ஏஜென்ட்டுக்கும் எல்லாம் தெரியும்.
தேர்தல் ஆணையத்தினுடைய நம்பகத்தன்மை மேலேயே உங்களுடைய கோபம் கேள்வி எழுப்புறீங்களே.
அதெல்லாம் போய் ரொம்ப வருஷம் ஆச்சு, ரொம்ப ரொம்ப வருஷம் ஆச்சு. நம்பகத்தன்மைலாம் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இவங்க 6000 ரூபாய் கொடுத்தாங்க சார் தெரு தெருவா ஆர்கே நகரில். அதை பார்த்துன்னு தானே கம்முன்னு இந்த தேர்தல் கமிஷன்.
இல்ல, முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக எலெக்ஷன் வந்த உடனே 30 நாள்ல வந்துடும். ஏன்னா அவங்க வந்து கோரிக்கை மனுவெல்லாம் கொடுத்திருக்கிறாங்க. சில நாட்களுக்கு முன்னதாகத்தான் தேர்தல் ஆணையத்துல எம்பி தம்பிதுரை என்ன பண்ணிருக்கிறாருன்னா, முதல் கட்டமாக தமிழகத்துல தேர்தல் நடத்தணும் அப்படிங்கிற கோரிக்கை மனுவை கொடுத்திருக்கிறாரு.
இந்த கோரிக்கை மனுக்கு அப்புறம் வரேன். அதாவது தொண்டர்களை உற்சாகப்படுத்துங்க. எனக்கு கிடைத்த தகவல் படின்னா என்ன, எங்கேருந்து கிடைச்சது தகவல்? யார் சொன்னது உங்களுக்கு தகவல்?
ஒரு முதலமைச்சருக்கு பல சோர்ஸ் இருக்கும்.
இன்னும் சோர்ஸ் தேர்தல் கமிஷன் இண்டிபெண்டன்ட் பாடி இப்போ தான் சொல்கிறீங்க. அந்த அங்கே சோர்ஸ் இருந்தால் சொன்னால் தப்பு தான் அது. அந்த எப்படி லீக் ஆச்சு அது?
சார் இது ஊரறிஞ்ச ரகசியம், இது பெரிய விஷயம் இல்லை. அப்புறம் அந்த தம்பிதுரை கதையை சொல்கிறீங்க, அது வேறு எதுவும் இல்லை.
ம்.
வந்து எனக்கு தெரிஞ்சு மழை காலங்களில் 300 டிஎம்சிக்கு மேலே வேஸ்ட் ஆச்சு. 300லேருந்து 400 டிஎம்சி கடலில் போய் கலந்தது தண்ணீர்.
தண்ணீர். ம்.
கடமடைக்கெல்லாம் போகவே இல்லை விவசாயிங்களுக்கு தண்ணீர். அதுக்கு காரணம் இவங்க எங்கேயுமே தூர்வாரல, வெறும் இது அட்ஜஸ்ட்மெண்ட்டில் பில்லு கொடுத்து கமிஷன் அடித்தாங்க. அது இன்க்ளூடிங் சென்னை.
தூர்வாருவதற்கும் தேர்தல் ஆணையத்தில் கோரிக்கை வைக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம்?
அதான் அதை சொல்கிறேன், அதை புரிய வைக்கிறதுக்கு தான் நான் அதை எடுத்தேன்.
ம். சொல்லுங்க சொல்லுங்க.
ஸோ எங்கேயுமே தண்ணி வந்து நிற்கலை, தண்ணி போய் சேர்ந்துடுச்சு, கடலில் போய் சேர்ந்துடுச்சு. அந்த தண்ணி வந்து நீ தூர்வாரி இருந்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் குளமாக இருந்து சார்ஜ் ஆகிருக்கும் கிரவுண்ட் வாட்டர், இன்க்ளூடிங் சென்னை.
ம்.
எங்கேயுமே கிரவுண்ட் வாட்டர் சார்ஜ் ஆகல, தண்ணியெல்லாம் வேஸ்ட்டாக போச்சு. இந்த நேரத்தில் இந்த வருஷம் 100% ட்ரவுட், குடி தண்ணீருக்கு கஷ்டப்பட போகிறோம்.
ம்.
அது மே மாதம் போயிடுச்சுன்னா தேர்தல் நாறிடுவாங்க இவங்க. அதனால் ஃபஸ்ட்டு சீக்கிரம் ஃபஸ்ட் ஃபேஸில் வைன்னு சொல்கிறாங்க. அதையும் நிறைவேற்ற மத்திய அரசு, நான் இப்போ சொல்கிற கேட்டுங்க, அதையும் மத்திய அரசு நிறைவேற்றும்.
நேற்றைக்கு சேலத்துல செய்தியாளர்களை சந்தித்த முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, குடிநீர் பிரச்சனை வரும், அதை தீர்க்கறதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எல்லாம் நாங்க எடுப்போம் அப்படிங்கிறதையும் நான் என்னுடைய அமைச்சரவை கூட்டி நான் ஆலோசனை எல்லாம் பண்ணிக்கொண்டுதான் இருக்கிறேன் அப்படிங்கிறதே அவர் சொல்லியிருக்கிறார்.
ஆமாம், அது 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 கரெக்ட் பண்ணியிருப்பாங்க. எத்தனை லாரி வைக்கிறது, ஓடாத லாரிக்கு எது எது பில் போடுறது, ஒரு மோட்டார் சைக்கிள் நம்பர் பிளேட் வச்சு லாரிக்கு பில் போடுவாங்க, எல்லாம் தெரியும் சார். அவங்க எப்படி எப்படி அட்ஜஸ்ட்மெண்ட் கணக்கு எழுதுறாங்க எங்களுக்கு தெரியாதா? அதுக்கு தான் இப்போ இதுலேயும் கூட இந்த குடித்தண்ணீர் தீர்க்கிறேன்னு சொல்கிறாங்கல்ல, 100 லாரி ஓடிச்சுன்னு சொல்லி 50 லாரி ஓட விட்டு 50 லாரிக்கு பில் போட்டு எடுத்து போயிடுவாங்க மந்திரிங்க.
இல்ல, ஒரு குடித்தண்ணீர் பிரச்சனைக்காக அதை தீர்க்கிறதுக்காக அந்த பிரச்சனையெல்லாம் இருக்கு அப்படிங்கிறதுக்காக ஒரு தமிழகத்தினுடைய மாநில அரசு தேர்தலை வந்து முன்னாடியே வைக்கணும்னு சொல்றாங்களா? அதுக்கு வேற ஏதாவது நிர்வாக ரீதியிலான காரணங்கள் கூட இருக்கலாம் இல்லையா?
நிர்வாக ரீதியாக என்ன காரணம் சொல்லுங்கள்? நிர்வாக ரீதியாக என்ன காரணம்?
இல்ல இருக்கலாம் இல்லைன்னு கேட்கிறேன் நான்.
ஒன்றுன்னு ட்ரவுட் வரப்போகுது, தமிழ்நாடு பூரா ட்ரவுட் வரப்போகுது.
ம்.
தமிழ்நாடு பூரா இந்த ஆண்டு ட்ரவுட் வரப்போகுது. தண்ணியை சேமிக்கவில்லை, அதுக்கு காரணம் மிஸ்மேனேஜ்மெண்ட்டு, அதுக்கு காரணம் இவங்க ஏரி குளத்தை தூர்வாரல, மண்ணை கொள்ள அடித்தாங்க, அதை திருடி விற்றாங்க. சென்னை சிட்டி உட்பட எல்லா இடத்துலையும் ட்ரவுட் வரப்போகுது. அந்த அந்த ட்ரவுட்டுக்கு முன்ன அந்த அந்த ட்ரவுட் நேரத்தில் போய் ஓட்டு கேட்டால் ஜனங்க கோவப்படுவாங்கன்னு முதல்ல வைக்கிறாங்க.
ம்.
வேற என்ன?
இல்லை, ஒருவேளை நாங்கள் வந்து முதல்ல தேர்தல் ஆணையத்தில் முதற்கட்டமாக தமிழகத்தில் தேர்தல் வைக்கணும்னு சொல்லிக்கிறோம், கண்டிப்பாக அந்த கோரிக்கை வந்து அக்செப்ட் பண்ணப்படும், ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிற நம்பகத்தன்மையில தான் முதலமைச்சர் வந்து நமக்கு தான் முன்னாடியே 30 நாள்ல தேர்தல் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரோ?
ஆமாம் சார், பியூஷ் கோயல் சொல்லியிருப்பாங்க அமைச்சர்கிட்ட, இல்லை அவர் மோடி 2-3 வாட்டி வந்தார் அவர்கிட்டயே சொல்லி கேட்டிருப்பாங்க.
ம்.
அவங்க சரி நான் பண்ணிடுறேன், ஓகே எடப்பாடி ஜின்னு சொல்லியிருப்பாங்க. அதை வச்சு இந்த ஜி பேசுகிறாரு.
இல்லை, வழக்கமாக தொண்டர்களை சந்திக்கும் பொழுது அவர் இன்னொரு வார்த்தையும் சொல்றாரு, தொண்டர்கள் எல்லாம் தயாராக இருக்கணும், எப்ப தேர்தல் வந்தாலும் அதை சமாளிக்கிறதுக்கு, அதை வந்து எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கணும் அப்படின்னா தொண்டர்களை வந்து எப்படி தங்களுக்கு மட்டும் இல்லாமல் கூட்டணி கட்சி எல்லாத்துக்கும் சேர்ந்து உழைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் அப்படி சொல்லியிருக்கலாம் இல்லையா?
இது எந்த கூட்டணி கட்சிக்கு எந்த தொண்டை உழைப்பான்?
அதிமுக தலைமையில் அமைந்திருக்கக்கூடிய மெகா கூட்டணின்னு அவங்க சொல்லக்கூடிய அந்த கூட்டணிக்கு தான்.
டுபாக் ஒரு கூட்டணி சார் அது. அம்மா வானான்னு சொன்ன கூட்டணி. மோடி கூட பிஜேபி கூட அம்மா கூட்டணி போக சொன்னாங்களா? அவங்கள போனாங்களா? 2004க்கு அப்புறம் அம்மா சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறேன். என் வாழ்நாளில் செய்த மிகப்பெரிய தவறு பிஜேபியோட கூட்டணி போனது. அம்மா வந்து தவறை ஒத்துக்கிற ஒரு தைரியம் படைத்த தலைவர், அவங்க கூட கூட்டணி. இப்போ காரி காரி தெரு தெருவாக உங்களை வந்து அசிங்கப்படுத்துகிறாங்களே பிரேமலதா விஜயகாந்த் கட்சி, என்ன கேவலமாக தெரியலையா உங்களுக்கு?
இதுக்கு நேத்துக்கே வந்து ஜெயக்குமார் வந்து அமைச்சர் ஜெயக்குமார் பதில் சொல்லியிருக்கிறார்.
37 எம்பி என்ன?
நாங்க வந்து அண்ணா வழியில மறப்போம் மன்னிப்போம் அப்படிங்கிற கொள்கையை கடைபிடிக்கிறவங்க.
சரி, ஜெயக்குமார் அந்த சிந்து விஷயத்துக்கு என்ன பதில் சொன்னார்?
இல்லை, நம்ம இது டாபிக் வருவோம். திரு வெற்றிவேல், முதற்கட்டமாக இவ்வளவு தொண்டர்களையும் வந்து அவர் ரொம்ப உற்சாகமாக நீங்கள்லாம் தயாராகணும் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறாரு.
சரி சரி சரி,
இந்த தருணத்துல ஒருவேளை அதிமுகவுக்கு ஏதாவது ஒரு விதமான பதற்றமா இருக்கும் அப்படின்னு சொல்லி அமமுக நினைக்குது.
அது எல்லா
எங்க டிடிவி தினகரன் வந்து அதிக அளவு பிரச்சாரத்தில் ஈடுபட்டுருவாரோ அப்படிங்கிற ஒரு பதற்றம் அதிமுக கிட்ட இருக்கிறதா நினைக்கிறீங்க?
இல்லை ஈடுபட்டுவாரோ இல்லை, அவர் முடிச்சிட்டார் ஏறக்குறைய பிரச்சாரத்தை.
ம்
இன்னும் இங்கே சென்னை பக்கத்தில் திருவள்ளூர் இந்த பக்கம் தான் முடிக்காத இருக்கார். மீதி எல்லா இடமும் ஏறக்குறைய இன்டீரியராக போய் முடிச்சுட்டு வந்துட்டார்.
ம்
இவங்க இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, இவங்க சுத்தமாக ஆரம்பிக்கலை சார். பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நேற்று முந்தா நாள் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டில் அதிமுகவை வாட்டர் வாஷ் பண்ணியிருக்காங்க. 37 எம்பி என்ன பண்ணீங்க, நாங்கள் இல்லைன்னா அதிமுகவே இல்லை. அம்மா வந்து அசம்பிளி ரெக்கார்டில் இருக்குது.
ம்
நான் சட்டமன்ற உறுப்பினர். ஒரு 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 விவாதத்தின் போது விஜயகாந்த் நாக்க துருத்தின்னு பேசும்போது உங்க கூட கூட்டணி சேர்ந்தே வெக்கப்படுறேன் அப்படின்னு சொன்னது உலகுக்கே தெரியும்.
ம் ம்
இனிமேல் உங்களுக்கு இறங்கு முகம்தான், அதிமுகவால் தான் எதிர்கட்சி தலைவர் பதவியே வந்தது உனக்கு, இறங்கு முகம்னு சொல்லிட்டு போனாங்க.
ம்
அது மாதிரி இறங்கு முகம் தான் உங்களுக்கு. அதுக்கப்புறம் பாருங்க,
இல்லை, என்னுடைய நிர்வாகிகள் எல்லாம் வந்து கேட்டுக்கொண்டாங்க, அதனால தான் நான் கூட்டணி வைத்திருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே அவங்க கை காமித்த பொழுது அந்த லைன்ல வந்து உட்காந்துருந்தவங்க எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் எல்லாம் தான் உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க.
ஏன் நாங்களாம் எங்கே போயிருந்தோம்?
ம் இல்லை, அந்த அமைச்சர்கள் லைன்ல சொல்றேன்.
அவங்களாம் இல்லை அமைச்சர்னா ரெண்டு கொம்பு முளைச்சி தானே, சும்மா அமைச்சர்கள் வந்து டம்மி அமைச்சர்.
ம்
இப்போ தான் அவங்க நடவடிக்கை தெரியல, அவங்க அமைச்சர்கள் எவ்வளோ பிரில்லியண்ட்டாக இருக்காங்களா.
இல்லை, இதற்கான பதில முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி நேத்தைக்கு சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பிரேமலதா விஜயகாந்தனுடைய அந்த பேட்டியை பற்றி கேள்வி கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க, அந்த பேட்டியை நான் முழுசா பார்த்தேன், எதிர்கட்சியா இருக்கும் பொழுது ஆளுங்கட்சி ஏதாவது தப்பு செஞ்சாங்கன்னா நாங்க தட்டி கேட்போம், நல்லது செஞ்சாங்கன்னா அதை அவங்க வந்து பாராட்டுவோம் அப்படிங்கிறதாகத்தான் நாங்க புரிந்து கொள்கிறோம் அப்படிங்கிற முதலமைச்சரே வந்து சொல்லியிருக்கிறார்.
அவருக்கு வந்து ஆறாவது யூஸ் பண்ணால் தான் அவருக்கு புரிஞ்சிக்க முடியும். அம்மா பேசுனதுக்கு நான் பதில் கேட்குறேன். அம்மா அசம்பிளியில் பேசினார், நீங்கள் பக்கத்தில் உட்காந்தீங்கன்னு சொல்கிறீங்க, உட்காந்துருந்தார் சொல்கிறீங்க.
ம்
ஆமாம், அம்மா சொன்னதுக்கப்புறம் இப்போ என்ன மாற்றுமா, என்ன மாறுபட்டது என்ன? காலில் விழுந்தாங்களா அம்மா சமாதிக்கு போய் சாஷ்டாங்கம்மா?
ம் இல்ல
சொல்லுங்கள். அம்மா படத்தை அசம்பிளி உள்ளே வைக்கக்கூடாதுன்னு சொன்னவங்க அவங்க. இப்போ சாஸ்தாங்க போய் அம்மா சமாதி அந்த காலில் வந்து கும்பிட்டு வந்துட சொல்லுங்கள். நான் இப்போ கூட சொல்கிறேன்னே, பாட்டாளி மக்கள் கட்சியாக இருந்தாலும் சரி, அது விஜயகாந்தாக இருந்தாலும் சரி, இப்போ அம்மா படத்தை போய் காலில் வந்து கும்பிட்டு வந்துருங்க.
இல்ல தொடர்ந்து அதிமுக தலைமையில் அமைந்திருக்கக்கூடிய இந்த மெகா கூட்டணியை பற்றி இதற்கு முன்னாடி நடந்த எல்லா நிகழ்வுகளையும் இப்ப ஞாபகப்படுத்தி அவங்களுடைய கூட்டணியை குலைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட அமமுக செயல்பட்டு கொண்டிருக்கிறதா? இந்த கேள்விக்கான பதிலை நான் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு கேட்டு பெற்றுக்கொள்கிறேன். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு இன்றைய செய்தி நிகழ்ச்சியில தொடர்ந்து பேசலாம். தொடர்ந்து அதிமுக கட்டி இருக்கக்கூடிய இந்த மெகா கூட்டணியை கலைத்து விட வேண்டும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தோடவே அமமுக தொடர்ந்து அவங்கள விமர்சனம் பண்ணிக்கொண்டே இருக்கிறாங்களே. வரலாறை புரட்டி பார்க்கறது, அவங்க பேசினது இவங்க பேசினது எல்லாத்தையும் சொல்லி இது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு பதற்றமா, டிடிவி தினகரனுக்கு ஒரு பதற்றமா?
எங்களுக்கு ஏன் சார் பதட்டம்? தேர்தலை முன்ன வைன்னு அவங்க தான் பதறாங்க. எங்களுக்கு என்ன பதட்டம்? கூலாக இருக்கமே நாங்கள். எங்களுக்கு டைம் கொடுக்க கொடுக்க அவர் டூர் பண்ணி முடிப்பார் எல்லா இடமும். குக்கிராமம் வரைக்கும் போக ஆரம்பிப்பார். எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. We are ready for everything
அதிமுகவினுடைய தரப்பு முன்னாடியே தேர்தல் வைக்கணும்னு சொல்றதுக்கு வேற ஏதாவது காரணங்கள் கூட இருக்கலாம் இல்லை? ஏன்னா அவங்க வந்து தங்க மேல இருக்கக்கூடிய ஒரு இமேஜ் அது எல்லாத்தையும் மறுபடியும் கட்டமைக்கணும், தங்களுடைய கூட்டணியிலிருந்து பிரச்சாரம் எல்லாம் அவங்க தமிழகம் முழுக்க பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கும் அதுக்கு டைம் வேணும் இல்லையா? ஆனாலும் ஏன் அவங்க வந்து முன்னாடியே கேட்கிறாங்க? நீங்க சொல்றதை பார்த்தா அது வேற ஏதோ காரணம் இருக்கிற மாதிரி இருக்கு.
sir. வேறு காரணம் தான் தண்ணி ரீசன் சொன்ன, ட்ரவுட் வந்துடும், அதுதான் மிகப்பெரிய ரீசன்.
ம் ம்
2004 ஒரு தேர்தல் வந்தது. அப்போ பிஜேபி கூட அலையன்ஸ் அதிமுக, அதான் லாஸ்ட் தேர்தல்.
ம்
ஆனால் பிஜேபி கூட அலையன்ஸு. அப்போ ட்ரவுட் வந்தது. அந்த தேர்தலில் நான் பணியாடினேன். மக்கள் மனநிலை என்னன்னு எனக்கு தெரியும். ஸோ எடப்பாடி ஒரு பொலிட்டிக்கல் ஒர்க்கர் தான், பன்னீர்செல்வம் ஒரு பொலிட்டிக்கல் ஒர்க்கர் தான்.
ம்
எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அந்த ட்ரவுட்டை பற்றி தாக்கம். அந்த பயத்தில் இவங்க மேனேஜ் பண்ணாத விட்டாங்க சார். அன்றைக்கி எல்லாம் மேனேஜ் பண்ணி ட்ரவுட் வந்தது. இப்போ மேனேஜ் பண்ணாத விட்டாங்க எல்லாத்தையுமே.
சரி, இப்ப 30 நாட்கள் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட உடனே முதல் கட்டமாகவோ அல்லது 30 நாட்கள்லயோ தமிழகத்துக்கு தேர்தல் வந்தது அப்படின்னா அது யாருக்கு லாபமாக இருக்கும்?
லாபம் நஷ்டம் எதுவாக இருந்தாலும் அதிமுக பிஜேபி நீங்கள் சொல்கிற மெகா கூட்டணி, டுபாகூர் கூட்டணி எல்லா இடத்துலையும் டெபாசிட் போகும்.
அது நீங்க வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலிருந்து எதிர்கட்சிகள் மேல வைக்கக்கூடிய விமர்சனமாக கூட நான் எடுத்துக்கிறேன்னு வைங்களேன்.
எலெக்ஷன் முடிஞ்சோடனே பாருங்கள், எலெக்ஷன் முடிஞ்சோடனே பாருங்கள், பார்க்கலாம்.
அதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். எனக்கு என்னன்னா இந்த 30 நாட்கள்ல தேர்தல் வந்தது அப்படின்னா அது யாருக்கு லாபமாக இருக்கும், யாருக்கு வந்து அது இல்லை இன்னும் கொஞ்ச நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணி கடைசி கட்டமாக கூட தமிழகத்தில் வந்ததுன்னா இவங்களுக்கெல்லாம் லாபம். நான் வந்து ஒரு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட நிர்வாகியாக கேட்கல, இவ்வளவு காலமா நீங்க வந்து தேர்தலை பணியாற்றி இருக்கிறீங்க இல்லையா, அதனுடைய அடிப்படையில கேட்கிறேன்.
கடைசி கட்டமாக போச்சுன்னா வெயில் தாக்கம் ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்
வேட்பாளர்களோ தொண்டர்களோ எல்லாரும் பாதிக்கப்படுவாங்க, எல்லாரும் பாதிக்கப்படுவாங்க கடைசி கட்டமாக போனால்.
ம்
சார், இவங்க தேர்தலை வைக்கணும்னு சொல்லி அந்த குடிநீர் பிரச்சனை தலைவிரித்தாடுது இப்போவே.
இல்லை, நீங்க கடைசி கட்டமாகனா எல்லாரும் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு இப்போ வரைக்கும் சின்னம் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அதற்கு தான் நீங்க மேல்முறையீட்டுக்கெல்லாம் போயிருக்கிறீங்க. அந்த சின்னத்துக்காக முதல் கட்டமாக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நினைக்கிறதோ இல்லை, சின்னம் வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் காலம் பிடிக்கும், அதெல்லாம் உறுதியான பிறகு நம்ம தேர்தலை சந்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு இது.
சின்னத்துக்காக வேண்டாம். நாங்கள் முதல் கட்டம் ஒன்றும் எல்லாமே எல்லாமே கோர்ட்டில் இருக்குது, எல்லாமே கோர்ட்டில் இருக்குது. அதுக்கான தீர்வு விரைவில் வரும், நல்ல தீர்வு வரும். நான் திருப்பி சொல்கிறேன், தேர்தல் ஆணையம் இவர்களுக்கு மத்திய அரசு கைப்பாவையாக செயல்படுது, மத்திய அரசின் பக்கா ஏஜென்ட்டாக செயல்படுது, இன்னொரு பாரதிய ஜனதா அரசியல் கட்சியாக செயல்படுது. ஸோ அதனுடைய நிலைப்பாடு எல்லாமே எல்லா தமிழ்நாடு இந்தியா பூரா இருக்க எல்லா கட்சிகளுக்கும் பாதகமாக தான் முடியும். இவங்க இப்போ சென்னையில் வந்து சார் தண்ணி பிரச்சனை தலைவிரிச்சு ஆட ஆரம்பிச்சிச்சு இப்போவே.
இல்லை, இப்போ நீங்க தொடர்ந்து தேர்தல் ஆணையத்தின் மீது விமர்சனங்களை முன்வைக்கிறீங்க அப்படின்னா டிடிவி தினகரனுக்கு சின்னம் இவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருக்கிறதுக்கும் தேர்தல் ஆணையத்துல அதிமுகவினுடைய ஏதாவது இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு அப்படிங்கிறது நீங்க மறைமுகமாக சொல்ல வரீங்களோ?
மறைமுகமாக டைரெக்டாக தான் சொல்கிறேன். இப்போ பிஎம் ஆஃபீஸு, அதிமுக எல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி தான் பண்ணுறாங்க
ஒரு மத்திய அரசு ஒரு மாநில அரசு ரெண்டும் சேர்ந்து ஒரு சுயேட்சை எம்எல்ஏக்கு எதிராக இவ்வளவெல்லாம் தேர்தல் ஆணையத்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற அளவுக்கு என்ன அத்தியாவசியம்?
சார். எங்களுக்கு சார் நான் தான் நீங்கள் கஜா புயல்னு சொல்லி ரெட் அலர்ட்டுன்னு சொல்லி ஒரு தேர்தலை நிறுத்தினாங்களா நிறுத்தலையா? நிறுத்தினாங்களா நிறுத்தல? திருவாரூர் தேர்தல் ஏன் நிறுத்துனீங்க? தேர்தல் ஆணையம் அவங்களுக்கு அவங்க இவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த மத்திய அரசாங்கம் கேட்குது, தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிடுது. வேறு என்ன?
கஜா திருவாரூர் எலெக்ஷன் பற்றி அதனுடைய அதை தள்ளி வைக்கணும் அப்படிங்கிறத பத்தி தமிழகத்தினுடைய தலைமைச் செயலாளர் வந்து கடிதம் எழுதுறாங்க.
அப்பயே ஒர்க்கர்ஸ் மீட்டிங் ஏன் போட்டீங்க? இங்கே லெட்டர் எதை விட்டீங்க? திருப்பரங்குன்றத்தில் போய் ஒர்க்கர்ஸ் மீட்டிங் போடுறீங்க, திருவாரூரில் போய் ஒர்க்கர்ஸ் மீட்டிங் போடுறீங்க, தேர்தலுக்கு தயார்னு வெளியே காமிக்கிறீங்க. உங்களுடைய சீஃப் செக்ரட்டரி
நிர்வாக ரீதியான காரணங்களுக்கு தான் அவங்க வந்து முன்வைத்திருக்கிறாங்க இல்லையா?
நிர்வாக ரீதியாக முதலமைச்சருக்கு தெரியல, அப்போ ஏன் போய் ஊரை ஏமாத்துறீங்க?
நாங்க தயாரா இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு அரசியல் கட்சியாக நாங்க தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிறத அவங்க நிரூபிச்சிருந்தாங்க.
சார் அதெல்லாம் பொய். அப்போ இங்கேயே லெட்டர் போடுறீங்க, ஏன் டபுள் ஸ்டாண்டு? நாங்கள் தண்ணி பிரச்சனையை தீர்த்து வைங்க, நாட்டு மக்களுக்கான வீதி பிரச்சனைலாம் தீர்த்து வைங்கன்னா யாரையோ 4 பேரை மதுசூதனுக்கு செருப்பு மாற்றம்லாம் வச்சு ஆர்கே நகரில் நாங்கள் இல்லாத நேரத்தில் போய் அவர் ஆஃபீஸில் போய் 20 ரூபா நோட்டை தூக்கி போடுறது கேவலமான நடவடிக்கை எல்லாமே இந்த அதிமுக இறங்குது. மக்கள் இதற்கான பதிலடி இந்த தேர்தல் இவங்க அந்த அரசியல் கட்சி இல்லாத காணாமல் போய்விடும். அதிமுகவும் சரி, அது கூட சேர்ந்த அனைத்து கூட்டணி மெகா கூட்டணின்னு சொல்கிறீங்களே, அது டுபாக்கூர் கூட்டணி ப்ரூவ் ஆகும்.
தொடர்ந்து கூட்டணி அமைப்பதிலும் சரி, அதுக்கப்புறமா தேர்தலுக்காக தன்னுடைய தொண்டர்களை உற்சாகப்படுத்தி அவங்கள தயார்படுத்துவதிலும் சரி, அதிமுக அந்த ரேஸ்ல முன்னாடி இருக்கிறதோ அதன் காரணமாகத்தான் அமமுக வந்து இப்போ வரைக்கும் எங்களோட கூட்டணி யாரு கூட, நாங்க யாரு கூட பேசி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத வெளிப்படையாக இப்போ வரைக்கும் சொல்லாம இருக்கிறதுக்கு இதெல்லாம் தான் ஒரு காரணமா இருக்கா?
டீசெண்டாக இருக்கா? தொல்லை இல்லாத இருக்கா? அதிமுகவில் எவ்வளோ தொல்லை வருது பிரேமலதாவால்? ஏன் இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி கூட கூட்டு வச்சு முடிச்சிங்களா? அதுக்கு முன்ன பாட்டாளி மக்கள் கட்சி டிஎம்கே கிட்ட பேசியிருந்து. சரி, ஸ்டாலின் நான் சொல்ல விரும்புகிறேன், பாட்டு தேமுதிக வந்து அதிமுகட்ட பேசினுக்குதுன்னு தெரியும். அந்த நேரத்தில் இவர் அங்கே போனார். இவர் போய் நான் உடல் நலம் விசாரிக்க வந்தேன்னு சொன்னார். அந்த பிரேமலதா அவர்கள்
அரசியல் பேசினாருன்னு சொல்றாங்க.
அரசியல் பேசினாங்கன்னு சொல்கிறாங்க. இது ஏன் இந்த அசிங்கம்லாம் படக்கூடாதுன்னு தான் நாங்கள் தெளிவாக இருக்கோம். இந்த மாதிரி அசிங்கங்கள் மக்கள் வந்து உங்களை அசிங்கப்படுத்துவாங்க. இந்த மாதிரி இரண்டு நிலைப்பாடு உள்ள இரண்டு அரசியல் கட்சிக்கிட்ட போய் கூட்டணி பேசுகிற ரெண்டு இரு துருவமாக இருக்கிற அரசியல் கட்சிங்கிட்ட மீதி அரசியல் கட்சிகள்லாம் மாறி மாறி கூட்டணி பேசுறது வேஷம் தானே இது.
இல்லை திரு வெற்றிவேல், ஒன்னே ஒன்று மட்டும் நான் வெளிப்படையாக கேட்கட்டுமா?
சொல்லுங்கள்.
எங்க வந்து நாங்க கூட்டணி பேசுறதெல்லாம் வெளியில தெரிஞ்சா அசிங்கமா போயிரும் அப்படிங்கிறதுக்காகத்தான் எதையுமே வெளியில சொல்லாம வைத்திருக்கிறதா அமமுக?
முடிவு பண்ணிட்டு வெளியே சொல்லணும். இந்த மாதிரி முடிவு இல்லாமல் இவங்க அங்கே போகிறது, அவங்க இங்கே வர்றது, ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்டு யோசிக்கிறது, இந்த வேலைலாம் இல்லை. நாங்கள் சாதாரணமாக யதார்த்தமாக இருக்கோம்.
அவங்க வெளிப்படையா இருக்கிறாங்க.
வெளிப்படையாக இருக்கிறதா நீங்கள் நினைக்கிறீங்க. வெளிப்படையாக இருந்தால் காரி காரி துப்புறாங்களே தெரில. இங்கே பேசினுக்காங்க, பியூஷ் கோயல்கிட்ட இங்கே பேசுகிறாங்க, சுதீஷ் போய் பேசுகிறாரு, இங்கே இந்த பக்கம் அவங்க நிர்வாகிகள் துரைமுருகன் வீட்டுக்குள்ளே போகிறாங்க.
இல்ல திரு வெற்றிவேல், நம்ம பிராக்டிக்கலா பேசலாம். அவங்க வந்து வெளிப்படையாக திமுக கூட நாங்க பேசுறோம், அதிமுக கூட பேசுறோம் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தையாவது அவங்க வெளியில கட்டமைக்கிறாங்க.
சரி,
ஆனா இப்ப வரைக்கும் அமமுக கூட யாரு கூட கூட்டணி பேசுறீங்க அப்படிங்கிற கேள்விக்கு நாங்க கூட்டணி பேசி கொண்டிருக்கிறோம், முடிவாகி விட்டதுக்கு சொல்றோம் அப்படின்னு தானே சொல்றீங்க.
ஒரு கட்சி கூட ஒரு கட்சி கூட கூட்டணி முடிந்து விட்டது எங்கள் துணை பொதுச்செயலாளர் சொல்லிட்டாரு.
ம்
எஸ்டிபிஐ முடிச்சிட்டோன்னு சொல்கிறோம். இன்னும் நான் ஒருத்தர்கிட்ட பேசிக்கிறேன்னு அவரே சொல்லியிருக்காரு.
ம்
ஏன் அவசரப்படுறீங்க? அவங்க ஏன் ரெண்டு துருவத்தில் போய் பேசுறீங்க? காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணிக்கிட்டையும் போய் பேசுறீங்க, பிஜேபி தலைமையிலான கூட்டணிக்கிட்டையும் போய் பேசுறீங்க, அது கேள்வி கேட்க மாட்டீங்க. ஒன்று செக்குலரிசம், ஒன்று வந்து இந்துவிசம்.
இல்ல அதுக்கு அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க, எங்களை மதிக்கக்கூடிய கூட்டணி, நாங்க கேட்பதை கொடுக்கக்கூடிய கூட்டணிக்கு நாங்க போவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
என்ன சொல்லிட்டு தமிழ்நாட்டு அதான் இதுதான் வந்து மக்களை விற்கிறது.
ம்
இல்லை, தமிழ்நாட்டுக்கு யார் வந்து உங்களை மதிக்கிற கூட்டணி யாருக்கும் தேவையில்லை, எங்களை மதிக்கிற கூட்டணி யாருக்கும் தேவையில்லை. தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்மை செய்கிற கூட்டணி தான் வேணும்.
ம்
அதை பார்க்குறத விட்டுட்டு எல்லாம் சுயநலமாக பேரம் தானே பேசுகிறீங்க.
இல்லை ஏன் இந்த கேள்வி நான் முன் வச்சேன் அப்படின்னா, தொடர்ந்து அதிமுக கட்டி இருக்கக்கூடிய கூட்டணி, நீங்க திமுகவை எதிர்ப்பீங்க, ஏன்னா வந்து அதிமுகவுக்கு அமமுகவுக்கு எதிரான கட்சி திமுக, அதை நம்ம அந்த பக்கம் தள்ளி வச்சிருவோம். ஆனா அதிமுக கட்டி இருக்கக்கூடிய அந்த கூட்டணியை தொடர்ந்து திமுக மாதிரியே நீங்களும் விமர்சித்துக் கொண்டிருக்கிறது தான். ஒருவேளை நமக்கு வந்து கூட்டணியில யாரும் வரல, அதனால அவங்கெல்லாம் அதிமுக கூட போயிட்டாங்க அப்படின்னா நாடாளுமன்ற தேர்தல் அது நமக்கு பின்னடைவு அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் அமமுக கிட்ட இருக்கா?
அதில் திமுக கூட தான் ஒரு கூட்டணி, பயில்வான் கூட்டணி ஒன்று செஞ்சிருக்கு. அதில் இருந்த கூட நம்பி இருந்த இந்த ஒரு அரசியல் கட்சியை விட்டாங்க, மனிதநேய மக்கள் கட்சி முதுல குத்துனாங்க.
மனிதநேய மக்கள் கட்சி.
இப்போது இது மாதிரிலாம் நாங்கள் பண்ணாத நல்லபடியாக எப்படி சார் சொல்லுங்களேன்.
ம் இல்லை, சரியான புள்ளிக்கு நீங்க வந்திருக்கிறீங்க திரு வெற்றிவேல், சரியான புள்ளிக்கு வந்திருக்கிறீங்க. அப்படிப்பட்ட கூட்டணியிலிருந்து விலக்கப்பட்ட கட்சிகளுக்கு அல்லது ஆதரவு இல்லாமல் இருக்கக்கூடிய கட்சிகளுக்காக அமமுக காத்து கொண்டிருக்கிறதா?
நீங்கள் இப்படிலாம் நினச்சிங்கன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்? அப்போ நாங்கள் எங்கள் கூட கூட்டணி சேர்ந்துருவாங்க, நீங்களாம் அவசர அவசரமாக கூட்டணி போட்டாங்கன்னு நான் சொல்லிட்டா எங்கள் கூட கூட்டணிக்கு வந்துடுவாங்கன்ற பயத்தில் ஸ்டாலின் வந்து பிரதமர் வேட்பாளராக ராகுல் காந்தி அறிவித்து அசிங்கப்பட்டாருன்னு நான் சொல்லிட்டா?
ம் ம்
இப்போ அந்த பயம் தானே உனக்கு?
ம்
எங்களை பார்த்து நீ பயந்தல்ல, ஏன் அவ்வளோ சீக்கிரம் கூட்டணி போட்ட?
ம்
ஒன்றும் இல்லை, 20 சீட்டில் தான் 2 பேருமே நிற்கிறாங்க.
ம்
நாங்கள் தெளிவாக இருக்கோம் எவ்வளோ சீட்டில் நிற்கிறோன்றதில்.
ம்
எங்களுடைய நாங்கள் எங்கே இருக்கோம்னு எங்களுக்கு தெரியும், வேர் வி ஸ்டாண்டுன்னு எங்களுக்கு தெரியும், எங்களுடைய உயரம் எங்களுக்கு தெரியும். நாங்கள் உங்களை மாதிரி பயந்து அலறி ஓடி போய் 0.5% 7% இருக்க கூட்டு கட்சிகள்லாம் போய் சீட்டு தேடி கொடுத்துட்டு அது கூட போய் நாளைக்கு சண்டை போட்டுக்கின்னு அதெல்லாம் இல்லாத நிம்மதியாக இருக்கும். தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்கிறவங்க கூட மட்டும்தான் கூட்டணி.
ம் ம் உங்களுடைய
தமிழ்நாட்டு நலன்களை பாதுகாக்கிற கட்சிக்குள்ள தான் கூட்டணி.
உங்களுடைய உயரம் உங்களுக்கு தெரியும்னு சொல்லிக்கிறீங்க. யாரை எந்த உயரத்துல வைக்கிறதுன்னு ஓட்டு போடக்கூடிய வாக்காளர்களுக்கு தெரியும் எங்க வைக்கிறாங்க அப்படிங்கிறதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அவங்களுக்கு தெரியும்.
அரங்கத்திற்கு வந்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி. நிலையத்தோட இன்றைய செய்தி நிகழ்ச்சி நிறைவு செய்யலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் நியூஸ் 7 தமிழோடு.